லிங்காஷ்டம் என்பது சிவபெருமானின் லிங்க திருமேனியை போற்றி பாடும் 8 பாடல்கள் கொண்ட மிகவும் புகழ்பெற்ற சிவஸ்லோகமாகும். பிரம்மா, மகாவிஷ்ணு உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வழிபட்டு அளவில்லாத பலன்களை அடைந்த லிங்கத்தை நாமும் வழிபடுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது இந்த பாடலின் வரிகளிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. சிவபெருமானை போற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்லோகங்களில் ஒன்று லிங்காஷ்டகம். இது ஆதிசங்கரரால் சமஸ்கிருத மொழியில் இயற்றப்பட்டதாகும். மனிதனுக்கு பிறவியால் ஏற்படும் துன்பங்களை போக்குவதற்காக பாடப்பட்ட 8 பாடல்களே லிங்காஷ்டம் ஸ்லோகமாகும். இதை தினமும் அனைவரும் படிப்பது சிறப்பு. சிவ சன்னதியில் அமர்ந்து படித்தால் சிவலோக பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. எதிர்ப்பு, பகை, துன்பம், நோய் ஆகியவற்றை தீர்க்கும் வல்லமை பெற்றது லிங்காஷ்டகம். சிவ பூஜையின் போது சிவலிங்கத்திற்கு நாகலிங்க பூ படைத்து இந்த பாடலை பாடி அர்ச்சனை செய்வதால் நற்பலன்கள் ஏற்படும். பாவங்கள் அனைத்தும் நீங்கும். பிறவி பிணி எனப்படும் கர்ம வினைகள் நீங்கி சிவபாதத்தை அடையும் பேறு கிடைக்கும். அஷ்டகம் என்பது 8 பாடல்கள் கொண்ட பாடல் தொகுப்பாகும். இவைகள் பெரும்பாலும் இறைவனை போற்றும் பாடல்களாகவும் இதன் கடைசி வார்த்தை ஒரே சொல்லைக் கொண்டு முடிவதாகவும் இருக்கும். ஒரு தெய்வத்தின் புகழை 8 பாடல்களில் பாடுவது அஷ்டகமாகும். சிவன் மட்டுமின்றி திருமால், மகாலட்சுமி, அனுமன் என அனைத்து தெய்வங்களுக்கும் தனித்தனியாக அஷ்டகங்கள் உண்டு. அப்படி சிவபெருமானின் லிங்க வடிவத்தை போற்றி அதனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், லிங்க வழிபாடு எத்தகைய சிறப்பு வாய்ந்தது என்பதை குறிப்பிடுவதே லிங்க அஷ்டகமாகும்.
லிங்காஷ்டகம்.
ஸ்ரீ கணேசாய நமஹ. 1. பிரம்ம முராரி சுரார்ச்சிதலிங்கம் நிர்மல பாசித சோபிதலிங்கம் ஜன்ம ஜதுஹக விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவமுனி பிரவரார்ச்சிதலிங்கம் காமதஹாம் கருணாகரலிங்கம் ராவணதர்ப்ப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். சர்வசுகந்தி சுலேபிதலிங்கம் புத்தி விவர்தன காரணலிங்கம் சித்தசுராசுரவந்திதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். கனகமகாமணிபூஷிதலிங்கம் பணிபதிவேஷ்டிதசோபிதலிங்கம் தக்ஷசுயக்ஞ விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். குங்குமசந்தனலேபிதலிங்கம் பங்கஜஹாரசுசோபிதலிங்கம் சஞ்சித பாபவிநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவகணார்ச்சித சேவிதலிங்கம் பாவைர்பக்தி பிரேவசலிங்கம் தினகரகோடி பிரபாகரலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். அஷ்டதலோபரிவேஷ்டிதலிங்கம் சர்வசமுத்பவகாரணலிங்கம் அஷ்டதரித்ரவிநாசிதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம்.
சுரகுரு சுரவர பூஜிதலிங்கம் சுரவன புஷ்ப சதார்ச்சிதலிங்கம் பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம். லிங்காஷ்டகமிதம் புண்ணியம் ய படேச்சிவ சந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவேன சகமோததே. இந்த அற்புதமான அஷ்டகத்தை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் படிக்கலாம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக இந்த அஷ்டகத்தை படிக்கலாம். ஆனால் சில குறிப்பிட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் அவசியம் படிக்க வேண்டும். ஸ்ரீலிங்காஷ்டகம் படிப்பதால் ஜாதகத்தில் சூரியன் குரு நீசனாக இருந்தாலும் தலைவலி, தலை சுற்றல்,
மயக்கம், நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் விலகும், சகல மங்களங்களும் உண்டாகும்.